ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் தீபாவளிக்கு வந்து ஊருக்கு போனது, அப்புறம் அங்கே வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் கிளிப் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதையும் ஏன் விடணும்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஒரு சிலர் நினைக்கலாம் தீபாவளி முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது இப்போ வந்து போடுறீங்க அப்படின்னு சொல்லி. தீபாவளி முடிஞ்சு ஆக்சுவலாக சீசனே சேஞ்ச் ஆக போகுது இல்லையா? இப்போல்லாம் 2-3 நாளாகவே பனி லைட்டாக அப்படியே ஆரம்பிச்சிருச்சு. வெயில் டே டைமில் வெயில் போட்டு கொளுத்துது. ஸோ இது வந்து பல பேர் நினைக்கல, இது போன வருஷம் தீபாவளியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. தீபாவளி முடிஞ்சு எல்லாருமே அதை மறந்தே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தீபாவளி சாட்டர்டே வந்துட்டு நாங்கள் கிளம்புனோம் ஈவினிங். ஸோ பெங்களூர்லேருந்து ஒசூர் எப்போவுமே 1 hour தான். ஆனால் எல்லாம் தெரியும், மெயின் சிட்டிஸ் எல்லாமே ரஷ்ஷாக தான் இருக்கும் இல்லையா? ஃபெஸ்டிவல் சீசன்னாவே எல்லாருமே ஊருக்கு கிளம்புவாங்க, சொந்த ஊருக்கு. அதனால் ரோடு ஃபுல்லாமே டிராஃபிக் தான். 3 hours ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு வழியாக அப்படியே வண்டி தள்ளிட்டு போயிட்டு அவுட்டர் சிட்டியை தாண்டினோடனே அதுக்கப்புறமா நார்மலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் மிட் நைட்டு ஒரு 1:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ போகிற வழியிலே பட்டாசு எல்லாமே வாங்கிட்டோம். பட்டாசு வந்து நாங்கள் எப்போவுமே அதிகமாக நான் வாங்கவே மாட்டேன். நான் சின்ன வயசாக இருக்கிறப்போ அந்த கொள்ளு பட்டாசுன்னு சொல்லுவோம் இல்லையா, வச்சு வச்சு கொட்டி கொட்டி வெடிப்போம்ல, அது துப்பாக்கியில் போடுற அந்த ரோல் மாதிரி இருக்கும்ல, அதுதான் வாங்குவோம். அது என்ன மேக்ஸிமம் ஒரு 20 ரூபா 30 ரூபா பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதுதான் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அதனால் அதே ரேட்டு தான் எனக்கு இன்னுமே இருக்குது. ஒரு 100 ரூபாய்க்குள்ளே வாங்கினா போதும் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே ஒரு 200 ரூபா, அந்த 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா ஒரு 2 பாக்ஸ் மட்டும்தான் வாங்குவோம். கம்பி மத்தாப்போ அல்லது இன்னொன்று வேறு ஏதாவது ஒன்று வாங்குவோம், அவ்வளோதான். இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆயிடுச்சு. ஒரு 1000 ரூபாய்க்கு பக்கமாக வாங்கிட்டோம். ஒரு 4-5 பாக்ஸ் தான் எடுத்தோம், ஆனால் 1000 ரூபாய் ஆயிடுச்சு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து எங்களோட சர்க்கிளில் வந்து நான் கேட்ட வரைக்கும் மினிமம் 5000 10,000 அந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க பொதுவாக வந்து கிண்டல் பண்ணுவாங்க, என்ன இவ்வளோக்கு தான் வாங்குவியா பட்டாசு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்துட்டு என்னென்னா, எப்படி இவ்வளோ அதிகமாக பட்டாசெல்லாம் வாங்குறாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, யோசிக்கவே முடியாத இதில் இருக்கும். ஆனால் என்னோடய சர்க்கிளில் எல்லாருமே ஒருத்தர் விடாமல் சொல்கிறது இதுதான், நாங்கள் ஜாஸ்தியாக தான் வாங்குவோம், அதுவே வந்து பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போன வருஷம் வாங்கின தீபாவளிக்கு வாங்கின பட்டாசு வந்து கொஞ்சம் பசங்களாம் பயந்துக்கிட்டாங்க, வெடிக்கவே இல்லை. ஸோ அதனால் அதுவே வந்து ஒரு 2-3 பாக்ஸ் வந்து வீட்டில் வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அப்போல்லாம் சொல்லுவாங்க, நீ என்ன update ஆகாமல் இருக்கிற, 50 ரூபா 100 ரூபாய்க்கு தான் வாங்கி கொடுப்பியா, இன்னும் கோமா குமாரி அப்படின்னுலாம் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. இன்னும் பழைய காலத்துலேயே இருக்கிற, update ஆகு, கோமா ஸ்டேஜ்லேயே இருப்பே போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன இருந்தாலும் அப்படி அவங்க சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சேஞ்ச் பண்ண முடியறதில்ல. ஸோ அவ்வளோக்கு தான் வந்து வாங்குவோம். அதுக்கப்புறம் ஊருக்கு போனோடனே நைட்டு நல்லா தூங்கியாச்சு.
எங்கே தூங்குறது, கொஞ்சம் நேரம் தான். அப்புறம் அப்படியே படுத்து எந்திரிச்சாச்சு, அவ்வளோதான். நல்லா தூக்கமே இல்லை. 7:30க்கு தான் எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் அப்படியே செடியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, எப்போவுமே இந்த முன்னாடி வந்து ஒரு ஷெட்டு மாதிரி இறக்கி விட்டுருப்பாங்க சிமெண்ட் ஷீட்டில். அங்கே வந்து எப்போவுமே அந்த இடத்துல குருவி கூடு வைக்கும். இந்த டைமும் வந்துட்டு அந்த என்ன சொல்லுவோம், கரும்பு காட்டு சிட்டுன்னு நினைக்கிறேன், அது வந்து கூடு வச்சிட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா தோட்டத்து பக்கமாக போனோம். போயிட்டு இந்த மஞ்சள் இதெல்லாம் வந்து இதெல்லாம் பக்கத்து தோட்டத்துக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுது. ஸோ அதெல்லாமே நல்லா பச்சை பசேன்ட்டு இருந்துச்சு. நல்லா மழை பெஞ்சிருக்கு இல்லையா, அந்த அன்றைக்கே மழை வர மாதிரி தான் இருந்தது. தீபாவளி அன்றைக்கும் ஃபுல்லும் மழை தான். தீபாவளிக்கு முடிச்சு ரிட்டன் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வர்றப்பவும் ஃபுல்லாக ட்ரிஸ்லிங் தான், அடமழை தான். ஸோ இதெல்லாமே அப்படியே சுற்றி பார்த்துட்டு நல்லா பச்சை பசேன்னு அழகாக இருந்துச்சு. தென்னந்தோப்பு எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கேயும் வந்துட்டு என்ன சேம் நம்ம சேம் மீல்ஸ் தான். இங்கே ஃபுல் மீல்ஸ் செய்வாங்க தீபாவளி அன்றைக்கி. சேம் அதே ஸ்பெஷல் ஃபுல் மீல்ஸ் செஞ்சாங்க. சாப்பிட்டுட்டு நைட் வந்துட்டு கொஞ்சம் பட்டாசெல்லாம் வெடித்தோம். பட்டாசு ஓப்பன் பண்ண உடனேவே பாதி வந்து நவுத்து போச்சு. நாங்கள் வாங்கின பட்டாசுக்கு ஒரு கால் மணி நேரத்தில் எல்லாமே காலி ஆகிடுச்சு, வெடித்து காலி பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், தீபாவளி செலிப்ரேட் பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங். பாய் பாய்.